உலகத் தமிழ் ஆர்வலர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் யாவருக்கும் AmildhaThamiludan வணக்கம். இன்றைய சிந்தனையாக நாம் நம் பேச்சை பற்றி பேச இருக்கிறோம். நாம் எப்படிப்பட்ட பேச்சுகளை பேசுகின்றோம்? நம்முடைய பேச்சில் நாம் கவனம் செலுத்துகின்றோமா? நம்முடைய பேச்சு மற்றவருக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கிறதா? நமக்கே பயன் தரக்கூடியதாக இருக்கின்றதா? இதை பற்றி என்றாவது சிந்தித்திருக்கின்றோமா? காலங்காலமாக மனிதர்களுடைய பேச்சு எப்படி போய்விட்டது? உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை பற்றி ஒருவருக்கொருவர் புறம் பேசுவது, நெருங்கி பழகும் நண்பர்களை ஒருவர் ஒருவர் புறம் பேசுவது, அவர்களிடையே ஒற்றுமையை குலைப்பதாக பழி போட்டு பேசுவது, குற்றம் கூறி பேசுவது, அண்டை வீட்டார் மீது பொறாமையோடு அவர்களை பற்றி பேசுவது, இல்லாததை எல்லாம் பேசுவது, அர்த்தமற்றதை எல்லாம் பேசிக்கொண்டே ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபடுவது, இப்படி போய்விட்டது. பாட்ஷா படத்தில் சூப்பர் ஸ்டார் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி. அமெரிக்காக்காரன் தன்னை பெருமையாக நினைக்கலைன்னா செத்து போயிடுவான். ஜப்பான்காரன் எதையாவது புதுசாக கண்டுபிடிக்கலைன்னா செத்து போயிடுவான். சைனாக்காரன் மூட நம்பிக்கையில் ஈடுபடலைன்னா செத்து போயிடுவான். இந்தியாக்காரன் பேசலைன்னா செத்து போயிடுவான். உடனே அந்த அம்மா நக்மா சொல்லும், நல்லா பேசுகிறீங்க. உடனே அவர் வாங்கி அடிப்பார், இந்தியனாச்சே. இந்த அற்புதமான இந்த வசனத்தை எழுதியவர் எழுத்தாளர் பாலகுமாரன் ஐயா அவர்கள். அதை நாம் இங்கே எண்ணி பார்க்க வேண்டும். இப்படி நாம் எதற்கெடுத்தாலும் பேசுகிறோம். ஆனால் என்ன பேசுகிறோம் என்பது நமக்கே தெரியாது. ஏனென்றால் நாம் இங்கிருந்து தான் பேசுகிறோம், இங்கிருந்து நாம் பேசுவதே இல்லை. ஆக நம்முடைய பேச்சை நாம் கவனத்தில் வைத்து பேச வேண்டும், அளவானதாக பேச வேண்டும். தேவையில்லாதவற்றை பேசுவதை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திவிட வேண்டும். உண்மையை பேச வேண்டும், இனியவற்றை பேச வேண்டும், பிறர் மகிழும்படி பேச வேண்டும், அளவானதாக பேச வேண்டும். அதுதான் முக்கியம். தேவையில்லாதவற்றை பேசிக்கொண்டே இருக்கக்கூடாது. இப்படி நாம் கடைபிடித்து வாழ்ந்து வந்தோமானால் நமக்கு என்ன பயன்? நாம் இனியவற்றை பேச பேச, உண்மையை பேச பேச, அளவோடு பேச பேச நாம் வளமோடு வாழ்வோம். எப்படி? நம்மிடம் இருக்கக்கூடிய குற்றங்குறைகள் நம்மை விட்டு தானாகவே நீங்கி சென்றுவிடும். அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். திருவாசகம் அருளிய மாணிக்கவாசகர் சிவபெருமானை பார்த்து இப்படி பாடுகிறார்.
இறைவா, உன்னுடைய அடியார்களாக, உன்னுடைய பிள்ளைகளாக, உன்னுடைய பக்தர்களாக இத்தனை மக்கள் உன்னை நெருங்கி இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் நிச்சயம் அவர்களுடைய பேச்சில் கவனம் செலுத்தி நல்லவற்றையே பேசி வாழ்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களுக்கு இந்த இடத்தினை நீ அளித்திருக்கிறாய், உன்னிடம் நெருங்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அளித்திருக்கிறாய். அவர்கள் எந்நேரமும் இறை சிந்தனையிலேயே இருந்திருக்கிறார்கள். ஆதலால் அவர்களுடைய சொற்கள் அளவானதாக வெளிவந்திருக்கின்றது, பயனுள்ளதாக வெளிவந்திருக்கிறது. அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுடைய சொற்களையே அவர்கள் பேசி வாழ்ந்திருக்கிறார்கள். அளவோடு பேசி வளமோடு வாழ்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் உன்னை நெருங்கக்கூடிய பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. சரி, என்னையும் நீ அடியாராக ஏற்றுக்கொண்டிருக்கிறாயே, உன்னுடைய அடியார்களில் ஒருவனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாயே, என்னுடைய பேச்சு எப்படிப்பட்டதாக இருந்திருக்கிறது என்பது உனக்குத்தான் தெரியும். நானும் ஒருவேளை அவர்களைப் போல அர்த்தமுள்ள பேச்சுக்களை தான் பேசியிருக்கிறேன் என்பது எனக்கு புரிகிறது. தன்னடக்கத்தோடு கூறுகிறார். எந்நேரமும் உன்னை பற்றியே அவர்கள் எப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்களோ அதே மாதிரி நானும் உன்னை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். அதனால்தான் எனக்கும் உன்னிடம் இடம் கொடுத்திருக்கிறார். பேசில்தாம் ஈசனே எந்தாய் எந்தை பெருமானே என்றென்றே பேசி பேசி பூசில்தாம் திருநீரை நிறைய பூசி போற்றியம் பெருமானே என்று பின்றா நேசத்தால் பிறப்பிறப்பை கடந்தார்தம்மை ஆண்டானே அவாவெல்ல கள்வனேனை மாசற்ற மணிக்குன்றே எந்தாய் அந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணந்தானே என்று அந்த பேச்சில் உண்மையும் அளவும் பொருளும் இருந்தால் நிச்சயமாக இறைவனுடைய பாதத்தில் அருகாமையில் நமக்கு இடம் கிடைக்கும் என்று இந்த பாடலிலே அவர் பதிவு செய்கிறார். ஆகவே நம்மை இந்த சமுதாயத்துக்கு அடையாளம் காட்டக்கூடிய நம்முடைய பேச்சை நாம் தேவையான பேச்சாக, பொருள் நிறைந்த பேச்சாக, பிற நேரங்களில் இறை சிந்தனையுடைய பேச்சாக அமைத்து கொண்டோமானால் நிச்சயமாக நம்மை அனைவருக்கும் பிடிக்கும். அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தொடர்ந்திருங்கள் AmildhaThamiludan.